ஒரு ஃபேமான பிளேஸ் தான். எங்க போறோம் நம்ம இன்னைக்கு? எங்க நம்ம போறோம்?
இன்னைக்கு நான் அவனை கூப்பிட்டு போகல எங்கேயும்.
இன்னைக்கு நான் அவனை கூட்டு போகல எங்கேயும்.
போ, போய் உட்காந்து துணியை மடி.
சத்தியமா உன்கிட்ட பேசவே மாட்டேன் சிவா.
கிளம்புடி. நீ பாரு, உனக்கு என்ன சொன்ன இப்போ நான்?
இப்போ நீ என்ன சொன்ன அப்படின்னா நான் உன்னை கூட்டு போக மாட்டேன். நீ கூட்டு போகலன்னு எனக்கு போக தெரியாதா சிவா? Welcome guys, welcome back to Prashanya Siva channel. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம இன்னைக்கு ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து இன்னைக்கு நைட்டே நம்ம மடித்து முடிச்சிருவோம். ஸோ இனிமேல் வந்து இது உங்கள் கண்ணில் படாது. எங்கே போகிறோம் அப்படிங்கிறத வந்து வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். ஒரு ஃபேமான பிளேஸ் தான். நம்ம சிவகுமார் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லுங்க, எங்கே போகிறோம் நம்ம இன்னைக்கு? எங்கே நம்ம போகிறோம்?
இன்னைக்கு நான் அவனை கூப்பிட்டு போகல எங்கேயும்.
இன்னைக்கு நான் அவனை கூட்டு போகல எங்கேயும்.
போ, போய் உட்காந்து துணியை மடி.
சத்தியமா உன்கிட்ட பேசவே மாட்டேன் சிவா.
கிளம்புடி. அடியாய், பேய் மாதிரி படுத்திருக்காத.
எனக்கு தலைவலிக்குது, நான் வரல.
நான் வேற யாராச்சும் கூட்டி போயிட்டேன்? வேற யாராவது கூட்டி போய்கிட்டேன் நான்?
போய்க்கோ போய்க்கூடா.
ஆ, இப்போ விளாக் எடுக்கலையா? நீ விளாக்லாம் எடுத்து வச்சிருந்த.
ஆ என்ன ஒரே ஒரு கிளிப் தானே டெலீட் பண்ணிடணும்.
நீ பாரு, உனக்கு என்ன சொன்ன இப்போ நான்?
இப்போ நீ என்ன சொன்ன அப்படின்னா நான் உன்னை கூட்டு போக மாட்டேன். நீ கூட்டு போகலன்னு எனக்கு போக தெரியாதா சிவா?
சரி, நீ வரல. சரி, உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரலாம்னு நினச்சேன். சரி, வராத.
ஒன்றும் தேவையில்ல, அப்படி ஒன்றும் வீடியோ வந்து வேண்டாம், கட் பண்ணிடு, வேண்டாம்.
ஆ,
கைஸ் வாங்க நம்ம போவோம். தனியாக நம்ம இன்னைக்கு கிளம்புறோம்.
இங்கே பாரு, திட்டு வாங்க விட்டுரு போல அவங்கள்ட்ட.
கேளுங்க, நான் நான் எவ்வளோ ஆசையாக ஒரு vlog எடுத்தேன்.
நான் சொன்னதை வச்சே தெரியும். நான் சும்மா விளையாட்டு தான் சொன்னேன். அப்படியே ஆள் முறைக்கட்டையும். சரி வா, வந்து தொலையும். கூட்டிகிட்டு போறா இப்போ. இல்லை போ, ஒன்று வாங்கி தர மாட்டேன்.
கூட்டிட்டு போனால் என்ன வாங்கி தருவே? கைஸ் பசங்க பாருங்க, சன்ஸ்கிரீன்லாம் போடுறான்.
அன்னைக்கு டிமார்ட் போய் வாங்கவே இல்லை எனக்கு.
ஏய் அதெல்லாம் நான் சோப்பே வாங்கல கைஸ், ஏன்னா மேலே செகண்ட் ஃப்ளோரில்.
ஏன்னா குளிக்கவே மாட்டேன் கைஸ்.
ஏன்னா குளிக்கவே மாட்டேன் கைஸ்.
செகண்ட் ஃப்ளோர்ல.
இப்போ வந்து வாங்க கிளம்புறத வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இப்போ ஒன்றுமே இல்லை கைஸ், நம்ம வந்து சன்ஸ்க்ரீனில் போட்டோம். சன்ஸ்க்ரீன் போட்டதுக்கப்புறம்
ஒரு vlog வச்சு ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன். புருஷ மானத்தை எப்பவுமே பொண்டாட்டிக்கு தான் காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு கப்பல் உட்காந்துருப்பாங்க.
ம் ம் ம்
அப்படியே அவங்க நவருவாங்கல்ல, அவர் சொட்டையா இருப்பாரு.
டேய் என்னடா பண்ற? இது என்ன வீடியோன்னு எனக்கு தெரியல. vlog-ஆ இல்ல சண்டை போடுற வீடியோவா? ஓ, கெட் ரெடி வித் மீயா?
சைலண்டா கெட்டுடு. அப்பல பேரலி காட்டினேன்.
ஓகே காய்ஸ், நம்ம வந்து லிப்ஸ்டிக் போட்டாச்சு.
அவ்வளோதான், நான் ரெடி ஆயிட்டேன்.
நானும் ரெடி, அவ்வளோதான். லைட்டாக கண்மை. என்னடா உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்க? அவ்வளோதான் காய்ஸ், நம்ம ரெடி ஆயிடுச்சு.
இல்லை போட்டுக்கிட்டு இருப்போம் ப அப்படி பண்ணி விட்டு என்ன இருக்கும்னு நினச்சேன்.
இந்த ட்ரெஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து
நீ ஒரு பைத்தியம், நீ ஒரு லூசு பிரசன்யா, நீ ஒரு பைத்தியம், நீ ஒரு மேக்கப் பைத்தியம்.
சிவா ஒரு பைத்தியம், சிவா ஒரு லூசு, சிவா பார்த்தீங்கன்னா அரமண்டலு. நான் முடிய போய் நான் வந்து சிக் எடுத்துட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணுங்க ஒரு டூ மினிட்ஸ். கட் பண்ணிடு. அந்த பொண்ணு வேற பார்த்துருச்சுடா, பாக்குது நின்று.
நீ கத்து கத்துன கத்துல.
ஃபுல்லாக சிக்க எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம சிக்க ஆத்துனீங்கன்னா உங்க விரலெல்லாம் வெட்டி போடுவேன்.
இப்போ நம்ம சிக்க ஆக்க போகிறோம். அலெக்டமோ பெக் மோ பெக் அலெக்டமோ பெக்.
எங்களோட ஸ்ப்ரே பாட்டில், ஸ்ப்ரே பாட்டில், நம்மளோட ஸ்ப்ரே பாட்டில். இதுக்குள்ள என்ன இருக்கு என்ன இருக்குன்னு கேட்டுட்டே இருந்தீங்க. நான் லைவ்ல வந்து சொல்லிட்டேன். ஸோ லைவ்லயே பல தடவை சொல்லியிருப்பேன்.
டைகர், நம்ம ஹேர் செட் பண்ணுவோமா? இதை அடிச்சு. ஏய், இது இதுக்கு மேலே அடிச்சு விட்டுட்டு இருக்கடி, இங்க பாரு.
ஓ, இது ஓடுதா? சிவா, சிவா வா, போனி டைல்.
இவன் ஆகும்னா இதுக்கு கூட ஆரம்பிச்சிருவான்.
காய்ஸ், போனி டைல் போடுறதுக்கு சிவா தான் ரொம்ப ஹெல்ப்பாக இருப்பான் எனக்கு. எப்பவுமே டைம் டைம் எல்லா டைம் போனி டைல் போட்டேன்னா சிவா இல்லாமல் போட முடியாது. ஆ
பாத்துக்கா, உன் வாழ்க்கையில என் ஹெல்ப் ரொம்ப தேவைப்படுது.
ஆடாடே, என்னடா சிக்குப்படுத்தி விட்டியா? இங்க இருக்கு இங்க இருக்கு இங்க இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, இரு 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 இரு.
இந்த பையன் இப்படிதான் கைஸ் பண்றான்.
நீ கொடுக்கறது அப்படி கேட்குற மேக்கறான்னு கொடுக்குற.
ஸோ காய்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. இதுதான் வந்து நான் நார்மலாக போனி டெயிலே போட்டேன் கைஸ். ஏன்னா ஈரத்தலைனால அது ஒரு மாதிரி தெரியுது. நார்மலாக போனி டெயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டு, கல் பொட்டு கல் பொட்டு வச்சுட்டேன். ஸோ சிவாவும் மேக்கப்லாம் முடிச்சு கிளம்பிட்டான்.
Black colour T shirt, white colour pant.
Pant. நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோட காஸ்டியூம். ஆக்சுவலாக அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஏழரை மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்களாமா. இப்போயே நீங்கள் நிறைய பேர் எந்த இடம் அப்படின்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. சும்மா போகிற வழியெல்லாம் காட்டுறேன். என்ன பண்ணுறது, நம்ம எங்கே வேணாலும் லேட் தான். அதுவும் சிவா வச்சுலாம் கிளம்பவே முடியாது.
Twenty minutes later.
இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க அந்த அக்கா.
என்னதுடா? யார்ப்பா நீ தம்பி, ஓரமா போ.
நானும் அங்கே
ஐயோ, ஒரு ரெண்டு வருஷமா புருஷன் ஒர்க் பண்ணி.
ஒரு பர்சனாக ஒர்க் பண்ணிட்டு இருக்குதுங்க. கொஞ்ச நாள் போச்சுன்னு வச்சுக்கோவேன், இங்கே ஃபுல்லாக பானிபூரி கடை, அப்புறம் பான்பராக் கடை எல்லாம் வந்துடும்.
ம் ஆமா ஆமா. I love Kovai தான் கைஸ் வந்திருக்கோம். இப்போ ஒன்றும் பெரிய ஒரு இடம் இல்லை, பட் ஆனால்
ஏய், வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு இந்த இது பெரிய இடமா தான் இருக்கும்.
ஏன் எடே அப்பெல்லாம் கிடையாது.
என்
இப்பெல்லாம் I love I லவ்னு எல்லாமே வந்துருச்சு.
திருப்பூருக்கு மட்டும் தான் வரல.
I love திருப்பூர்னு ஆ வரல, ஏன்னா அங்கே குளம் இல்லை.
இல்லை.
இன்னைக்கு எழுதி வச்சிருக்க பிளேஸ் பார்த்தீங்கன்னா இதுதான்.
ஏய், அது அங்கிட்டு போய் உட்காரலாம். அங்கே லைட்டும் நல்லா இருக்கும். அங்கே
வேணாம், நாங்கெல்லாம் ஒரே மனுஷங்க கூட்டங்க கூட்டமாக இருக்குங்கட்டலாம்.
இங்கே மட்டும் மிருகம் கூட்டம். ஐயே, இவங்கெல்லாம் என்ன அனிமல்ஸ்ன்னு சொல்கிறியா?
பின்னாடி நிற்கிற ஆன்டிஸ் ஐயோ கேட்டாங்கன்னா அவ்வளோதான். எட்டுங்க.
அப்பா, பிரச்சனையான கூட்டமாக இருந்துச்சுல யாரோ. என்ன ஆகுதுன்னா, அப்பப்போ எங்கேயாச்சும் வெளியில் போகணும், பட்ஜெட்டு பட்ஜெட்டே இல்லாமல், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே இல்லை, பட்ஜெட்டே இல்லாமல் வெளியில் போகணும், எங்கேயாச்சும் போய் பீஸ்ஃபுல்லாக உட்காந்துட்டு வரணும்னா இந்த இடம் பெஸ்ட்டான இடம்.
ஃப்ரெண்ட்லி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி.
அது வீட்டு பக்கத்துலேயே இருக்குதா, இங்கேருந்து ஒரு இருபது நிமிஷம் ட்ராவலு. வந்தோம்னா இங்கே நல்லா தண்ணியாக இருக்கும், வேடிக்கை பார்க்கலாம், போட்டிங் போகலாம்.
ம் சுற்றி சுற்றி லவ்வர்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க.
ஆ ஆ ஸோ இந்த இடம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நாங்கள் லவ் பண்ணும் போதெல்லாம் I love கோவைலாம் இல்லை, இருந்தாலும் வந்திருக்கலாம் மாட்டோம்.
ம்.
காய்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாத்து அண்ணா கிட்ட நின்று ஃபோட்டோ எடுக்க போகிறேன். வாத்தண்ணா,
அது அண்ணான்னு எப்படி சொல்கிற நீ?
அண்ணாவோ அக்காவோ, குட்டி இல்லைல்ல கூட, அதனால.
எங்கே நிற்கிற? கமான். ஜண்டான்ற மாதிரி தெரியல தெரியுமா? நாயை தான் அப்படி வச்சிருக்குது, கையை வைக்கல.
அப்புறம் நானே இப்படி
கால் அதே மாதிரி நிற்க வச்சுக்கோ. அங்கே தூக்கி இருக்கு பாரு ஒரு காலு.
ஓகே.
ஆ, எப்போ போஸ் கொடு. மொத்த ஃபோக்கஸும் பிரச்சனையாக தான் இப்போ சுற்றி இருக்கிறவங்க. எவ்வளோ அருமையான தண்ணி
அதுக்கு இடையில எவ்வளோ அழகா நானு
இந்த, இல்லை அருமையான தண்ணி கூட.
உள்ள ஒரு பண்ணி.
என்ன பிரச்சனையா? இடத்த காலி பண்ண மாட்டாங்களா?
ம் காலி பண்ண மாட்டாங்க. நாங்க போய் அந்த கொக்கு எப்படி இப்படி இருக்கோ அந்த மாதிரி நம்மளும் இப்படியே வச்சு ஒரு போட்டோ எடுக்க போறோம்.
அதாங்க அவரை
என்னோட டெக்னிக் அவங்க கேப்சர் பண்றாங்க. என் மைண்ட் வாய்ஸை கேட்டுட்டாங்க. நான் தான் யூனிக்கா இருக்கலாம்னு நினைச்சேன்.
இப்போ பாரு, நீ அங்கே போய் நின்னா அவங்கள காப்பி அடிக்கிறேன்னு நினச்சிக்குவாங்க.
என்னடா பண்றது?
வா போலாம்.
அவங்க போட்டோம்.
போ
அப்புறம் நான் அவங்கள காப்பி அடிச்சோன்னு நினைச்சிருவோம். ஆனா இதுதான் நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்.
போ, அந்த இடத்துல வேற யாராவது வர போகிறாங்க. போ. இல்லை உட்காந்து சாப்பிட்றேன்.
சாப்பிட்றாங்களா? இந்த கொக்கு வந்து பார்த்தீங்கன்னா
பேரிங்கு, அப்புறம் இந்த சைக்கிள் செயின், பைக் செயின், அப்புறம் ஆ பைக்கு ப்ளக்கு, அப்புறம் நிறையா வெறும் இதெல்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க.
பால் ட்ரெஸ். ம் ஃபுல்லாக மெட்டல் எல்லாம் வச்சு.
இதுக்கு பேர் பாம்பு தாராவாம்.
ஆ இந்த கொக்கு பேர் பாம்பு தாரா. I think பாம்பு சாப்பிடணும்னு நினைக்கிறேன், அதனால தான் பாம்பு தாரான்னு நினைக்கிறேன்.
நீ எல்லாத்தையும் திங்கிற, நீ எல்லா தாரான்ற.
இந்த கண்ணு வந்து பால்ட்ரஸ் குண்டாமா கைஸ், பேரிங் குண்டா, பேரிங்கா அந்த கண்ணு இருக்கு பாருங்க, அந்த கண்ணு அது.
பேரிங்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நார்மல் vlog தான். அண்ட் நம்ம ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கோம். நம்ம மொத்தம் எத்தனை தடவை இங்கே வந்திருக்கோம்? கோயம்புத்தூர் வந்து டூ இயர்ஸ் ஆகுது. டூ இயர்ஸில்
உன் கூட வந்து second time. Second time first time வந்து நிர்மலா கூட வந்தோம்ல.
ஃபஸ்ட் டைம் யாரு கூட வந்தா? அதான் நான் நிர்மலா அவங்க கூட ஒரு டைம் வந்திருக்கோம்.
அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் தனியாக வந்தோம்.
அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒரு டைம் ஜோசியம் பார்த்தோம்.
சோசியம் பார்த்தோம் வந்து.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தேர்ட் டைம் வந்திருக்கோம். ஃபுல்லாக நிறையா வந்து பெருசாலி ஓட்டை தான் இருக்குது. ஏன் சிவா இவ்வளோ வீடு கட்டி வச்சிருக்க?
சின்ன பண்ணுறது, உன் கூடலாம் குடும்பம் நடத்தணும்னா இத்தனை வீடு தேவைப்படுது. ஏ
காய்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவாக்காக நான் ஒரு பாட்டு பாட போகிறேன். So dedicate to for Siva.
நான் தேவா, என் தான் என் தம்பி.
தலைப்புலம் அலப்புலம்.
ம்
ஒரு ஆயிரம் வானவில்ல உன் பூவிழி காட்டுதடா, அத சட்டுன்னு நீ மறைச்சா நான் என்ன செய்வேன் பையா, கண்கள் ஏனோ பாட கலந்தாட உள்ளம்தானே ஆட
ம் ம் பரந்தோட
தோட. எப்படி காய்ஸ், எப்படி இருக்கு என்னோட வாய்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
லைக்கு நிறையா போடுங்க.
அப்படிலாம் வேணாம், என்னோட பாட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு.
அப்போ யாரும் லைக் போடாதீங்க, கமெண்ட் மட்டும் போடுங்க. சொல், நீ தான் சொல்ல மாட்டியே லைக் போடுங்கன்னு சொல்ல மாட்டியே.
தில் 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 மனதில் ஒரு ஜல் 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 காதல், தில் தில் இள நெஞ்சல் ஜல் ஜல் இள ஊஞ்சல் தில் தில்.
ஐயோயோ நீ பாடவே வேணாம். காய்ச்சல் ஏ இப்படியே பாடிட்டு இருந்தேன்னா போறவங்க வரவங்க காசு போட்டு போயிடுவாங்கடி.
அப்புறம் என்ன பாட்டு?
சாமி
காய்ஸ் நாங்கள் வீட்டுக்கு வந்து சாவியை போடுறதுக்கு முன்னாடி இவங்க இங்கே வர ஒரு ஆள் திறக்கவே ட்ரை பண்ணுறாங்க. ஏன் எங்கள் வீட்டு முன்னாடி நீங்கள் ஏன் ஃபர்ஸ்ட் முந்திட்டு போறீங்க? போங்க உள்ள. என்ன அவசரம்? காய்ஸ் நாம பாத்தீங்கன்னா இட்லி சட்டிக்குள்ள வந்துட்டோம். அவ்வளோ ஹீட்டு.
நீ அதை பார்க்கல.
என்ன இங்க வா இந்தா.
அந்த ஒயிட்டை வந்து இதை சாப்பிட விடாது.
காய்ஸ் ஒயிட் வந்து பாத்தீங்கன்னா என்ன வேணாலும் சாப்பிட்டுக்குவோம், பட்
பிரச்சனையா மாதிரி
டைகர் அப்படி கிடையாது.
என்னைய மாதிரி.
நம்ம வந்து ஒரு குட்டி vlog தான் எடுத்திருக்கோம். இது ரொம்ப பெரிய வீடியோவும் கிடையாது, ஓரளவுக்கு லிமிட்டட் தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி vlogs வேணும் அப்படின்ட்டா மறக்காமல் வந்து லைக் பண்ணிடுங்க அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until this, bye from Prashanya Siva. Bye bye.